இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு மௌனம். வாய் மூடி பேசாமல் இருக்கிறது தான் மௌனம்னு சொல்கிறோம். அதுவே மனதை பேசாமல் இருக்க வைக்கிறது தான் மௌனம் அப்படின்னு சொல்கிறோம். எந்த ஒரு தியான பயிற்சியும் மௌனத்தில் இருந்து மௌனத்திற்கு செல்வதற்காகத்தான் வழிகாட்டுது அப்படின்னு சொல்கிறோம். மௌனமாக இருக்கும்போது உடற் செயல்களை நிறுத்தி கொள்ளணும், பேசுகிறத நிறுத்திக்கணும், கர்ம ஞான எந்திரியங்களால் செய்யக்கூடிய செயல்களை நிறுத்திக்கணும். உடல் அளவிலும் மனசளவுலையும் நானாக எதுவும் செய்யாத இருக்கும்போது மனம் தானாக தன்னை வெளிப்படுத்தும். எண்ணங்களாகவும் ஆசைகளாகவும் விருப்பு வெறுப்பு உணர்ச்சிகளாகவும் நம்மள இருக்கிற எது வெளிப்படுதோ அதுதான் நானாகவும் நம்முடைய ஆசையாக குணமாக பண்பாக வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த எண்ணத்தில் போக்கில் தான் நம்ம சி சிந்திக்கிறோம், செயல்படுறோம். ஒரு சிலர் வாய் திறந்து பேசுகிறது இல்லை, மௌனம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் மனசு பேசிக்கிட்டே இருக்கு. ஃபோனில் இருக்கிறாங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கிறாங்க, ஏதாவது எழுதி காட்டிக்கிடுவாங்க, கை அசைவுகளில் கண் அசைவுகளில் இப்படி ஏதாவது ஒன்று செய்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிற மௌனம் வந்து முதல் வகை மௌனம் அப்படின்னு சொல்கிறோம். வாக்கு மௌனம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெளியில் பேசலை, உடல் அசைவுகள் மூலமாக கம்யூனிகேட் பண்ணாமல் இருப்பாங்க. மனசுக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்கிறது, மனதை பேச விட்டுக்கிட்டு எதையாவது ஒன்று கடந்த காலத்துலேயோ எதிர்காலத்துலேயோ அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும். மைண்ட் பேசிக்கிட்டு இருக்கோம், மற்றது எல்லாத்தையும் நிறுத்திடுவாங்க வெளியில் இருக்கிறத. இதை மனோ மௌனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நம்முடைய மனசையும் சொல்லையும் பேசுகிறதுன்னு சொல்கிறோம். பேசாமல் இருக்கிறது, மனசையும் நிறுத்திடுவாங்க, பேசுகிறதையும் வாய் மூடியும் இருக்கிறது, மனதளவுலையும் பேசாமல் இருக்கிறது. இதை உணர்ந்த நிலையில் இருப்பாங்க. இது மூன்றாவது நிலை, மகா மௌனம் அப்படின்னு சொல்கிறது. அமைதியாக மௌனத்தில் இருக்கும்போது உடல் மூலமாக, உணர்ச்சி மூலமாக, மனம் மூலமாக, மனதினுடைய உள்ளடக்கத்தின் மூலமாக இருக்கிற எல்லாமே தன்னை வெளிப்படுத்தி காட்டிக்கிட்டே இருக்கும்.
நமக்குள்ளேருந்து வெளிப்படுற எதுக்கும் எதிர்வினை செய்யாமல் இருந்தீங்கன்னா அது தானாகவே அழிஞ்சு போகும். அது அழிஞ்சு போகிறதுக்கு ஒரு காலம் பிடிக்கும். ஆனால் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும், அமைதியோடு இருக்கணும், சமநிலையோடு இருக்கணும். இப்படி பயிற்சி செஞ்சீங்கன்னா மனதினுடைய மேல்மட்டத்திலிருந்து ஆழ்மட்டம் வரைக்கும் எல்லா மன அசுத்தமும் தானாகவே அழிஞ்சு போகுது. அப்போ தான் மனம் தூய்மை பெறும். தூய்மையான மனம்தான் இறைவனின் மனம். அங்கே தான் இன்ட்யூஷன்னு சொல்லக்கூடிய உள்ளுணர்வுலாம் கிடைக்கும். இப்போ ஞானிகள் சொல்லும்போது ஒரு இடத்துல சொல்லுவாங்க, அதிகம் பேசாதவனை உலகம் விரும்புகிறது, அளந்து பேசுபவனை உலகம் மதிக்கிறது, பேசாத ஞானியை உலகம் தொழுகிறது அப்படின்னு. இப்போ எப்படி பேச்சு இருக்கணும் அப்படின்றத குறித்து சொல்லுவாங்க. அளவறிந்து பேசுக, அடக்கமாக பேசுக, அறிவறிந்து பேசுக, உணர்வறிந்து பேசுக, சபையறிந்து பேசுக, அன்போடு பேசுக, அமைதியாக பேசுங்க, பேசாதிருந்தும் பழகுங்க அப்படின்னு சொன்னாங்க. மௌனமாக இருந்தால் என்ன நடக்கும்? உடம்பு நல்லா இருக்குங்க, ப்ளட் ப்ரெஷர் குறையுது, தூக்கம் நல்லா வருது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது அப்படின்னு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஆக்கப்பூர்வ சிந்தனை, க்ரியேட்டிவிட்டி இதை அதிகமாகுதுன்றாங்க. சில பணக்காரங்க சொல்கிறாங்க, பொருளாதாரத்தில் மேம்பாடு அடையணும்னா ஒரே ஒரு புதிய சிந்தனை இருந்தால் போதும், நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் சம்பாதிக்கணும்னா ஒரே ஒரு புதிய யோசனை இருந்தால் போதுமா? ஆனால் மௌனத்தில் இருந்தீங்க அப்படின்னா புது புது யோசனைகள்லாம் வருது அப்படின்னு ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. உறவுகள்லாம் மேம்படும் அப்படின்றாங்க மௌனத்தால். மௌனமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் எதிரில் பேசுகிறவங்க என்ன பேசுகிறார் அப்படின்றத கவனிக்க முடியும். மௌனமாக இல்லாத ஒருத்தர் அவர் பேசும்போது இவருடைய மனசு பேசிக்கிட்டே இருக்கும். அப்போ எதிரில் என்ன ஒருத்தர் பேசுகிறாரோ அவர் என்ன பேசுகிறார் அப்படின்றத தெளிவாக புரிஞ்சிக்க முடியறதே இல்லை. பேச வந்தவர் என்ன சொல்ல வந்தாருன்னு புரியாமல் நாம் ஒன்று பேச அவர் ஒன்று பேச பேச்சு ஒரு கட்டத்தில் கலவரமாக மாறிடும். அதே மௌனமாக இருந்து நீங்கள் அதை கேட்டிங்கன்னா நமக்கு தெளிவாக புரியும், அவர் என்ன பேச வந்தார்ன்றதும் புரியும், நாம் என்ன பேசணுன்றதும் புரியும். இன்னும் கூட சொல்லப்போனால் அவருடைய உணர்வுகளையும் புரிஞ்சிக்க முடியும். இதனால் நம்ம உறவுகளில் பலம் அதிகமாகும், உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்த்த முடியும். மௌனத்திலிருந்து தியானம் பண்ணுறது, மௌனத்திலேருந்து தியானம் செய்யும்போது மனம் தூய்மை அடைந்து மனமற்ற நிலைக்கு அல்லது சுத்த சமாதிக்கு செல்ல முடியும். இயற்கையோடு இணைந்து இருக்க மௌன நிலை தான் உதவியாக இருக்கும்.
உடலை அசைக்காமல் இருத்தி அதிஷ்டானத்தில் இருக்கிறத நம்ம ஸ்தூல மௌனம் அப்படின்னு சொல்கிறோம். மனதை அசைக்காமல் நிறுத்தி வைக்கிறது மனோ மௌனம் அப்படின்னு சொல்கிறோம். உடலையும் மனமும் கடந்த நிலையில் சாட்சியாக இருக்கிறத மகா மௌனம் அப்படின்னு சொல்கிறோம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மௌனமாக இருக்க முயற்சி செய்யுங்க. மௌனம் உங்களுக்கு அனைத்தையும் கொடுக்கும். நீங்கள் அனைவரும் மௌன நிலையிலிருந்து மௌன நிலைக்கு செல்ல வேண்டும் என்று வாழ்த்தி இந்த உரையை இதோட நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.